ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எந்த வீடியோவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு பிடித்த மாதிரியான கதைகள் தான் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சூஸியாக, ரொம்ப செலக்டிவாக கதைகளை பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கதையும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனல் இன்னும் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா, ஒரு கதையை கேட்டுட்டீங்கன்னா நம்ம சேனலை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அதுக்கு வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? pudhumaipithan அவர்கள் எழுதிய உணர்ச்சியின் அடிமைகள் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். ஸோ தலைப்பு வந்து உணர்ச்சியின் அடிமைகள்னு இருக்கு. ஆனா ஒரு தம்பதிகளுக்குள்ள, அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ள அன்பும் பாசமும் எப்படி இருக்கு, அந்த அன்பின் பாசமும் அதனுடைய அடிப்படையில தான் ஒரு தாம்பத்திய உறவே அமையுது. அப்பதான் வந்து வயது வித்தியாசம் இல்லாம வயது ஆனாலும் சரி அல்லது வயது ஆகலைனாலும் இளம் இளம் பருவத்திலேயாக இருந்தாலும் சரி, எப்படி அவங்க அந்யோன்யமா சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன கதை மூலமா அற்புதமா இந்த கதையில சொல்லியிருக்காரு. ரொம்ப டீசெண்டா, ரொம்ப நேர்மையா, ஒரு எந்தவித ஒரு ஆசாபாசமும் இல்லாம அழகா சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதை கேட்கலாம் கேட்கலாமா? கல்யாணமாகி இன்னும் மூன்று நாட்கள் கூட ஆகவில்லை. ஏன் வெளியில் கட்டின தோரணங்களே நன்றாக உலரவில்லையே. அந்த வீட்டு மாடியில் ஒரு அறை. அதில் புத்தகத்தில் ஈடுபட்ட ஒரு வாலிபன். அந்த கல்யாண மாப்பிள்ளைதான். ஏடுகள் புரண்டு கொண்டிருந்தன. கண்கள் கனவு கண்டு கொண்டிருந்தன. மனம் சிருஷ்டிக்கும் தொழிலை கைகொண்டால் பிறகு எவ்விதம் இருக்கும்? மாடிப்படிகளிலே சிலிங் சிலிங் என்ற பாதரசம். வாலிபன் முகத்தில் ஆவலின் பரபரப்பு அலைபோல் எழுந்தது. காஃபி தான் வருகிறது. ஆசை காஃபியின் மேலா? அல்ல அல்ல. ஒரு பெண் நாணமே உருவெடுத்த மாதிரி ஒரு வெள்ளி டம்ளரில் காஃபியை கொண்டு வைத்துவிட்டு ஒதுங்கி போக எத்தனித்தாள். அழகு எல்லாம் சாதாரணம்தான். ஐயோ, அந்த கண்கள்! கண்ணா, எனக்கு ஒரு முத்தம். கண்களில் ஒரு மிரட்சி. என்ன கண்ணா? சற்று தயக்கம். ஏதோ ஒரு மாதிரி உதட்டுடன் உதட்டு பொருந்திய சப்தம் வந்தது. இது முத்தமா? உயிரில்லை, இன்பம் ஏற்றும் மின்சாரம் இல்லை. சுந்தரத்திற்கு அவன்தான் ஒரு பெருமூச்சு வந்தது. இவள் தனது கனவின் பெண் அல்ல, தகப்பனார் பார்த்து வைத்த பெண். எப்படியோ தன் வாழ்க்கையில் வந்து பின்னிக் கொண்டாள். இவனுடைய ஆவேசம் பொருந்திய முத்தம் ஐயோ என்ற எதிரொலியைத்தான் எழுப்பியது. கண்ணா, எனக்கு ஒரு முத்தம். ஐந்து நிமிடம் தயக்கம். கரங்கள் மெதுவாக கழுத்தில் ஒரு சுருண்டன.
கேசம் கண்களை மறைத்தது. அதரங்கள் முகத்தில் சற்று உலாவி அதரத்தின் மேல் பறந்து விலகின. சுந்தரத்தின் முன்னிருந்த இந்த இன்பமற்ற உடல் திரை விலகியது. சுந்தரத்தின் கண்களில் ஏமாற்றத்தின் கோபம். போ, உனக்கு என் மேல் பிரியமே கிடையாதே, போ போ. கமலாவின் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர். போங்கள், பக்கத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்க கூடாதா நீங்கள்? கண்கள் சுந்தரத்தின் பக்கத்தில் இருந்த வெற்றிலை செல்லத்தில் நீட்டிக்கொண்டிருந்த புகையிலை துண்டை கவனிப்பது போல் இருந்தன. முந்தானை தன்னை அறியாமலே உதட்டை துடைத்தன. சுந்தரத்தின் கண்களில் ஓர் ஒளி, குதூகலம். எழுந்தான். கமலாவை ஆலிங்கனமா? இவனுள் ஐக்கியமாகிவிட்டாள். முத்தங்கள் நெற்றியில், கண்களில், அதரங்களில். எவ்வளவு ஆவேசம், என்ன உயிர்! கமலாவிற்கு கவலை அறியாத ஒரு புது உணர்ச்சி. அவள் அதரங்கள் அவளை அறியாமல் பதில் பேசின. ஒன்றரை வருஷங்கள். தொட்டிலில் ஒரு குழந்தை. கண்ணா, கண்ணா, இதோ இங்கே பாரு, ஓடிவா. என்ன என்று கூறிக்கொண்டே சிரித்த கண்களுடன் வராந்தவிற்கு ஓடி வந்தாள். இங்கே வா, அதோ பார், இந்த கிளையில் அந்த அணிலை எப்படி வாயில் குட்டியை கவ்விக்கொண்டு இலை மறைத்திருக்கிறது. என் பக்கம் இன்னும் கிட்டவா, அதோ பார் அந்த கிளையில் என்று அவளை தன் பக்கம் அணைத்த வண்ணம் தன் கைகளை காட்டினான். ஆமாம் ஆமாம், ஐயோடி, எனக்கு வேண்டும், பிடித்து தர மாட்டீர்களா என்று அந்த திசையை நோக்கிய வண்ணம் கைகளை உதறினாள். சுந்தரத்தின் கண்களில் ஒரு குறும்பு சிரிப்பு. பேசாமல் உள்ளே சென்றான். கமலா அதை கூட கவனிக்கவில்லை. இதோ வந்துவிட்டது, ஐயோடி, சீக்கிரம் வாருங்கள் என்று பதைத்தாள் கமலா. சுந்தரம் ஒரு குழந்தையை, தங்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை, தங்கள் காதலின் லட்சியத்தை எடுத்துக்கொண்டு வந்து அவளிடம் நீட்டிக்கொண்டு, இதோ பிடித்து தந்திருக்கிறேன், இதை விடவா என்று சிரித்தான். கமலாவின் கண்களில் ஓர் அற்புத ஒளி. சுந்தரத்தை அப்படியே தூக்கி விழுங்கி விடுவது போல ஒரு முத்தத்துடன் அணைத்தாள். குழந்தை வீல் என்று குரலிட்டு தான் இருப்பதை தெரிவித்தது. உடனே குழந்தையை கையில் பிடுங்கி மார்பில் அணைத்துக் கொண்டு அவரை பார்த்த வண்ணம், எனக்கு இரண்டு பாப்பா இருக்கே, என்னடி மீனு என்று குழந்தையுடன் அவன் மீது சாய்ந்தாள். மூவரும் ஒருவராயினர். இருபது வருஷம். சாயந்திரம். வெளி வராந்தாவில் ஒரு பெண் குழந்தை விளையாடிக் கொண்டிருக்கிறது. அது மீனுவின் குழந்தை. இருவரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். நரைத்த தலை, தளர்ந்த உடல். கமலா பாட்டி சுந்தரம் தாத்தாவுக்கு வெற்றிலை தட்டி கொண்டிருக்கிறாள். வெற்றிலை பொடியை வாயில் போட்டு கையை துடைத்துக் கொண்டு, கண்ணா ஒரு முத்தம் என்று குழந்தையை நோக்கி கைகளை நீட்டினார். மாத்தேன் போ என்று காலை நீட்டி உட்கார்ந்து கொண்டு சிரித்தது குழந்தை. தாத்தா கண்ணோ பாட்டி கண்ணோ என்று குழந்தையை நோக்கி கமலம் கைகளை அசைத்தாள். மாத்தேன் போ. சிரிப்புதான். இருவரும் ஒத்து பேசியது போல் ஏகோபித்து குழந்தையை எடுக்கிறார்கள். சுந்தரம் தாத்தா மாத்தேன் போ என்று திருப்பிக் கொண்ட கழுத்தில் முத்தமிடுகிறார். கமலம் மார்பில் முத்தமிடுகிறாள். இருவர் கண்களிலும் அதே ஒளி.
உணர்ச்சியின் அடிமைகள் சிறுகதை முற்றும். எவ்வளோ நீட்டா ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை, எவ்வளோ அன்பை, பாசத்தை எப்படி வெளிப்படுத்தியிருக்காரு ஒரு சின்ன கதை மூலமா. இந்த கதை வந்து மணிக்கொடி பத்திரிகையில எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளிவந்தது. எத்தனை வருஷம் இருக்குன்னு எண்ண கூட முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப பல வருஷங்களுக்கு முன்னாடி வெளிவந்திருக்குது. ஏன்னா pudhumaipithan அவர்கள் வந்து மணிக்கொடி எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மணிக்கொடி பத்திரிகையில் எழுதக்கூடிய எழுத்தாளர்களுக்கு அப்படி ஒரு பெயர் உண்டு. அதுல ரொம்ப பெரிய இடத்துல இருக்கக்கூடியவர். எக்கச்சக்கமான சிறுகதைகள் சிறுகதைகள் வந்து நிறைய எழுதியிருக்காரு. ஒவ்வொரு கதையா நம்ம சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும். சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.